நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு வந்து திருமணம் சார்ந்த ஒரு முக்கியமான ஒரு ரெண்டு தலைப்பை வந்து பேஸ் பண்ணி தான் வந்து பார்க்க போறோம். அதாவது குறிப்பாக சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து ஆன நபர் முதல் தரமாக யாருக்கெல்லாம் வந்து ஒரு வாழ்க்கை துணையா அமைவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான். அதாவது இப்போ ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு மேரேஜ் என்பது ஆகல, அவருக்கு ஃபர்ஸ்ட் லைஃப் பார்ட்னரா வரக்கூடிய நபர் ஆல்ரெடி மேரேஜ் ஆகி டைவர்ஸ் ஆன நபராக சில பேர் இருப்பாங்க. அது போன்ற அமைப்பு கொண்ட jathagam எப்படி இருக்குன்றத இந்த ஒரு விஷயத்தையும் பேஸ் பண்ணி சொல்ல போறேன். மேலும் வந்து பாத்தீங்கன்னா மாற்று மதத்திலிருந்து நீங்க ஒரு ரிலீஜன்ல இருக்கிறீங்க, வேறொரு ரிலீஜன்ல இருந்து ஒருத்தவங்க வாழ்க்கை துணையா யாருக்கெல்லாம் அமைவாங்க, இந்த ரெண்டு விஷயம் சார்ந்த எண்ணற்ற கேள்விகள் நிறைய பேர் தொடர்பு கொண்டு பேசுறாங்க. அதனால இது சார்ந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரு பதிவா ஒண்ணு போடணுன்றதுக்காக தான் இன்னைக்கு நம்ம இது சம்மந்தப்பட்ட விஷயத்தை பத்தி பேச போறோம். அதாவது யாருக்கெல்லாம் முதல் தரமாக வரக்கூடிய அந்த வாழ்க்கை துணையாக இருக்கக்கூடியவங்க ஆல்ரெடி வந்து மேரேஜ் ஆகி டைவர்ஸ் ஆன ஒரு நபரா இருப்பாங்க. ஏன்னா இது சார்ந்த நிறைய பேர்லாம் வந்து தொடர்பு கொண்டு பேசுறாங்க. அதாவது அதுக்கு என்னென்ன விதமான கிரகங்களை பார்க்கணும், பாவங்களை பார்க்கணும் அப்படின்றதான் வந்து பேச போறோம். இப்போ ஆணுக்கு வந்து கலத்தர காரகன் அப்படின்றது சொல்லக்கூடியது வந்து சுக்கிரன் என்று எடுத்துக்கலாம். வரக்கூடிய ஒரு வாழ்க்கை துணையை, ஒரு லைஃப் பார்ட்னரை, அந்த பெண்ணை வந்து குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் என்பது சுக்கிரன் ஒரு ஒரு ஆணுடைய ஜாதகத்துல. அதே ஒரு பெண்ணுடைய ஜாதகமாக இருக்கும் பட்சத்துல கணவரை குறிக்கக்கூடிய கிரகம் என்று செவ்வாய் மற்றும் குருவை நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். அப்ப இந்த ரெண்டு கிரகங்களும் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல, அதாவது குரு மற்றும் ஆஹ் செவ்வாய் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். ஆணுடைய ஜாதகத்துல சுக்கிரன் என்ற கிரகம் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். அதுவே திருமணமாகி விவாகரத்தான நபர்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு கிரகம் என்பது சனி. அப்ப இந்த சனி என்ற கிரகத்தோடைய தொடர்புகளும் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். இப்போ ஒரு ஆணுடைய ஜாதகத்துல மனைவியை குறிக்கக்கூடிய கிரகமான சுக்கிரன் வந்து இந்த சனியோடைய தொடர்பு என்பது இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு ஆல்ரெடி டைவர்ஸ் ஆன ஒரு நபர் வாழ்க்கை துணையாக முதல் தரமாக வரக்கூடிய வாய்ப்புகள் என்பது வந்துடும். அது எந்தெந்த ஸ்தானத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு ஆணுடைய ஜாதகத்தை மேஷ லக்கணமா இருக்காருன்னு வச்சுங்க, அதுக்கு ஏழாவது பாவம் என்பது கலத்தர ஸ்தானம், ஒரு வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்ப அந்த ஏழாவது ராசி துலா ராசியில அவர் மேஷ லக்னம் துலா ராசியில வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் சனி காம்பினேஷன்ல இருக்குன்னு வச்சுங்க. அந்த சனின்றது அந்த ஏழாம் ராசியில வந்து பாத்தீங்கன்னா உச்சமடைஞ்சிருக்கும். இருந்தாலும் அந்த சுக்கிரன் சனி காம்பினேஷன்ல இருந்துச்சுன்னா, சுக்கிரன் ஆட்சி பெற்று உச்சமடைந்த அந்த சனியோட காம்பினேஷன்ல துலா ராசியில இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு ஆல்ரெடி விவாகரத்தான ஒரு நபர் வாழ்க்கை துணையாக வருவதற்கான வாய்ப்புகள் என்பது வந்துடும். ஏதோ ஒரு வகையில என்பது அந்த சுக்கிரன் வந்து அந்த சனியோட காம்பினேஷன் வந்து வந்துடணும். இப்ப சுக்கிரன் வந்து சனியோடைய சேர்க்கை பெற்றிருந்தாலும், இல்ல சனியோடைய பார்வை சுக்கிரன் மேல விழுந்திருந்தாலும், சனியோடைய நட்சத்திரத்துல வந்து சுக்கிரன் இருந்தாலும், இல்ல சனியோடைய உப நட்சத்திரம், சுக்கிரன் வந்து ஒரு நட்சத்திரத்துல இருக்கும், ஒரு உப நட்சத்திரத்துல என்பது இருக்கும், அந்த உப நட்சத்திரத்துல வந்து சனி வந்தாலும் அவங்களுக்கு இந்த சுக்கிரன் சனி காம்பினேஷன் மாதிரி எடுத்துக்கலாம். இது போன்ற ஆணுடைய ஜாதகத்துல அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் லைஃப் பார்ட்னரா வரக்கூடிய நபர் அவங்களுக்கு ஆல்ரெடி திருமணமாகி விவாகரத்தான ஒரு நபராக இருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது ஆட்டோமேட்டிக்கா கொடுத்துருக்கு. இதுவே இந்த ஏழாம் அதிபதியை நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. ஒரு ஆணோட ஜாதகத்தை அந்த ஏழாம் அதிபதி, இப்ப இதே மேஷ லக்கணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏழாம் அதிபதி சுக்கிரனாயே வந்துருது இந்த இடத்துல. இதே வேற ஒரு லக்கணமா எடுத்துக்கிறீங்க, இப்போ ஒரு மிதுன லக்கணம் ஆணாக இருக்கிறாங்கன்னா ஏழாம் அதிபதி வந்து குருவாக வரும். அப்ப அந்த குரு சனி காம்பினேஷன் இருந்தாலும் அவங்களுக்கு குரு சனி இருந்து அந்த எட்டு பன்னெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு இருந்துச்சுன்னா அந்த ஃபர்ஸ்ட் லைஃப் பார்ட்னர் வரக்கூடிய நபர் ஆல்ரெடி திருமணமாகி டைவர்ஸ் ஆனவங்களா இருப்பாங்க. அப்படி இருந்தாலும் அந்த மன வாழ்க்கை என்பது சிறப்பு இருக்காது. ஏன்னா அந்த குரு சனி காம்பினேஷன் லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கிறதுனால அந்த லைஃப் அந்த லைஃப் என்பது பெரிய அளவுக்கு சிறப்பு இருக்காது. ஆனா இதே கண்டிஷன்ல சில பேருக்கு அந்த லைஃப் நல்ல அமைப்புகள்ல இருக்கும். அவங்களுக்கு அதே அந்த ஏழாம் அதிபதி இந்த மிதுன லக்னமா எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த குருவும் சனியும் காம்பினேஷன் ஏற்பட்டு லக்னத்துக்கு ஐந்து ஒன்பதாம் பாவம் இல்ல மூணு ஏழு பதினாறாம் பாவம் இது போல ஒற்றைப்படை பாவங்கள் இருக்குன்னு வச்சுங்க. அதே முதல் தரமாக டைவர்ஸான நபர் வருவாங்க. ஆனா அவங்க லைஃப் என்பது சிறப்பான ஒரு அமைப்புகள் என்பது இருக்கும். சரி, இந்த தலைப்பு என்பது இப்போ ஒரு ஆணுக்கு நம்ம எடுத்துக்கிட்டேன். ஒரு பெண்ணுக்கு வந்து அதே வந்து நான் வந்து செவ்வாயும் குருவையும் பார்க்கணும். கணவரை குறிக்கக்கூடிய கிரகம் ரெண்டு கிரகத்தை நம்ம எடுத்துக்கலாம். அப்ப அந்த பெண்ணுடைய ஜாதகத்துல செவ்வாயும் அந்த குருவும் இந்த ரெண்டு கிரகம் ஏதோ ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஏதாவது ஒரு கிரகமாவது சனியோடைய தொடர்பு இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் லைஃப் பார்ட்னராக வரக்கூடிய நபர் ஆல்ரெடி டைவர்ஸ் ஆன நபராக இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து வந்து அதே ஏழாம் அதிபதியை வச்சு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா உதாரணத்துக்கு லாஸ்ட் வீக்ல கூட சென்னையில இருந்து ஒருத்தர் தொடர்பு கொண்டு பேசினாரு. அவருக்கு முப்பது வயது கிட்ட ஆகுது. அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் மேரேஜ் லவ் மேரேஜ். அவர் வந்து வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு பெண்ணை வந்து விரும்பி திருமணம் என்பது பண்ணியிருக்காரு. ஆனா அந்த பெண்ணுக்கு ஆல்ரெடி திருமணமாகி விவாகரத்தான நபர், ஒரு குழந்தை என்பது இருக்கு. இவரோட ஜாதகத்துல வந்து பாக்குறேன். இவரோட ஜாதக அமைப்பு தனுசு லக்னம். இதே தனுசு லக்னம் தான். லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா லக்ன பாவத்துல ஏழாம் பாவம் என்பது மிதுன ராசியாக வரும். அந்த மிதுன ராசியில புதன் வந்து ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே ராசியில சனியுடைய தொடர்புகளும் என்பது இருக்கு. அந்த சனியோடைய அதே அதாவது அந்த ஏழாவது ராசியில மிதுன ராசியில அதாவது புதன் சனி சந்திரன் இந்த கிரகத்தோட தொடர்புகள் என்பது இருக்கு. இதுவே சந்திரன் தொடர்பு இல்லைன்னு வச்சுங்க, அந்த லைஃப் என்பது நல்ல அமைப்புல அவருக்கு இருந்திருக்கும். அவருக்கு வந்து விரும்பிதான் அந்த மேரேஜ் என்பது ஏற்பட்டிருக்கு. இதுவே அந்த சந்திரன் காம்பினேஷன் மட்டும் இல்லைன்னு வச்சுங்க, வெறும் வந்து சனியும் புதனும் தொடர்பு மட்டும் ஏழாவது ராசியில இருந்துச்சுன்னா இது போல ஒரு கண்டிஷன்ல மேரேஜ் ஆகி அவங்களுக்கு நல்ல ஒரு மேரேஜாக இருந்திருக்கும். ஆனா அந்த சந்திரன் தொடர்பு அந்த ஏழாவது ராசியில வந்ததுனால என்ன ஏற்பட்டிருக்கு, எட்டாவது ஆஹ் எட்டாம் அதிபதியா இருக்குதுல்ல தனுசு லக்னத்துக்கு. அப்ப ஆட்டோமேட்டிக்கா இது போல கண்டிஷன்ல மேரேஜ் ஆகி அது வந்து ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு வகையில் ஏற்பட்டு அது விவாகரத்தம் என்பது ஏற்பட்டிருக்கு. மறுபடியும் வந்து செகண்ட் மேரேஜ் அவர் ஏற்பட்டிருக்கு. அவர் வந்து சென்னையில ஒர்க் பண்ணிட்டு இருந்த நபர் அதுக்கப்புறம் அப்ராடு போயிருக்காரு, யூஎஸ் போயிருக்காரு. அந்த இடத்துல மறுபடியும் வேற ஒரு தொடர்பு ஏற்பட்டு அவருக்கு செகண்ட் மேரேஜ் என்பது ஏற்பட்டிருக்கு. அந்த பெண்மணி வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி திருமணமாகி விவாகரத்தான ஒரு நபர். ஆனா அவங்களுக்கு வந்து குழந்தை என்பது இல்லை. ஆனா இது ரெண்டாவது மேரேஜும் இது போல சுச்சுவேஷன் ஏற்படுறதுக்கான காரணம் என்ன? முதல் திருமணம் ஏழாம் பாவகம், ரெண்டாம் திருமணம் ஒன்பது பாவம் ஒன்பதாம் பாவகம். சில பேர் பதினோராம் பாவத்தை சொல்லுவாங்க. ஆனா ஒன்பதாம் பாவத்தை கட்டாயம் பார்க்கணும். இவரோட ஜாதகத்தை அதே தனுசு லக்னம், ஒன்பதாம் பாவத்துல சூரியன், அந்த சூரியன் வந்து சனியோட நட்சத்திரம், உத்தரட்டாய நட்சத்திரம், மீன ராசியில என்பது இருக்கக்கூடிய அமைப்பு. அப்ப இது போன்ற சுச்சுவேஷன்ல என்ன ஏற்பட்டிருக்கு, ரெண்டாவது மேரேஜும் ஆல்ரெடி டைவர்ஸான ஒரு நபராக வரக்கூடிய சுச்சுவேஷன் வந்து வந்துருச்சு. அப்ப இது போன்ற சுச்சுவேஷன் எல்லாம் ஏற்பட்டிருக்கு. முதல் திருமணமும் ஆல்ரெடி இது போல அமைப்பு, ரெண்டாம் திருமணமும் இது போன்ற அமைப்பு எதனால ஏற்பட்டிருக்குன்னா அந்த சனியோட தொடர்பு தான். அந்த முதல் திருமணத்தை குறிக்கக்கூடிய அந்த ஏழாம் பாவகத்தோடு, இல்ல ரெண்டாம் திருமணத்தை குறிக்கக்கூடிய அந்த ஒன்பதாம் பாவகம், இல்ல அந்த அதிபதிகளோடு சனி தொடர்பு என்பது ஏற்படும் போது அந்த thirumana amaippu நிச்சயமாக ஒரு டைவர்ஸான நபரோடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தான். ஆனா இதை மீறி சில டைம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இல்ல பெற்றோர்களுடைய வற்புறுத்தலுக்கு ஏற்ப சில டைம் பண்ணிடுவாங்க. ஆனா அந்த மேரேஜ் சிறப்பா இருக்கா, சில டைம் வந்து அவங்க வீட்லயே வந்து வரன்றது பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, சரி எனக்கு வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் அந்த வரன்லாம் வருது சார் நிறையா, எல்லாமே ஆல்ரெடி திருமணமே டைவர்ஸ் ஆன நபரா வராங்க சார், அதிகமா அப்படிதான் வராங்கன்னு சொல்லுவாங்க. அது போல நபரோட ஜாதகத்தை பார்த்திருக்கேன், இந்த சனியோட தொடர்பு அதிகமாக அந்த ஏழு ஒன்பதாம் பாவத்துல என்பது இருக்கு. முதல் திருமணமாக இருக்கும் பட்சத்துல ஏழாம் பாவத்தோட தொடர்பு சனி என்பது வந்துருது. ரெண்டாம் திருமணமாக இருக்கும் பட்சத்துல அந்த ஒன்பதாம் பாவம் ஒன்பதாம் அதிபதியோட சனியோட தொடர்பு என்பது வந்துருது. ரெண்டு தலைப்பு சொல்லியிருந்தேன். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, அந்த டைவர்ஸ் ஆல்ரெடி டைவர்ஸ் ஆன நபருடைய ஃபர்ஸ்ட் லைஃப் பார்ட்னர் வரணும், எப்படிப்பட்ட ஜாதகம் கொடுக்கணும் இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு கிரக நிலைகள் என்பது இது வந்துடும். இதுவே இன்னொன்னு சொல்லியிருந்தேன், மாற்று மதத்திலிருந்து லைஃப் பார்ட்னராக வரக்கூடிய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இதற்கு ராகு கேது அப்படின்னு ரெண்டு கிரகத்தை பார்க்கணும். இதான் வந்து அந்நிய மதம், கலாச்சாரம், பண்பாடு எல்லாமே இந்த ராகு கேது அப்படின்ற விஷயங்கள் தான் சொல்லக்கூடியது. மாற்று மதங்களை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது ராகு கேது அப்படின்றது நம்ம சொல்ல வேண்டியது இருக்கும். பொதுவாகவே ராகு வந்து ஆஹ் முஸ்லிம் சமுதாய மக்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமா கிரகமாகவும் பார்க்கப்படுகிறது. கேது என்பது கிறிஸ்தவ சமுதாய மக்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும் பார்க்கப்படுகிறது. இது எல்லாருக்கும் காமனா பொருந்தக்கூடிய ஒரு பதிவு தான். அப்ப யார் ஒருவரின் ஜாதகத்துல அந்த ஏழாம் பாவத்தோடு ராகு கேது சம்மதம் பெற்றிருக்கோ எல்லாமே வரும். ஆனா செவன்டி பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா அதர் ரிலீஜன்ல இருந்து வரன் வருவதற்கான வாய்ப்புகள் என்பது வந்துடும். அது அது போல அமைப்புகளை பண்ணாங்கன்னா நல்ல அமைப்புகளே இருக்கும் சில நேரங்கள்ல. காரணம் இந்த ராகு கேது தொடர்பு, அதாவது ஏழாம் அதிபதி ராகு ஆஹ் சேர்க்கையில இல்ல ராகு நட்சத்திரத்துல இருந்தாலும் ராகு உப நட்சத்திரத்துல இருந்தாலும் இது போன்ற ஒரு அமைப்புகள். இது போல வந்து நட்சத்திர உப நட்சத்திரம் வந்து ராகு வந்து தொடர்புகளும் நல்ல அமைப்புல இருக்குன்னு வச்சுங்க. அஞ்சு ஏழு ஒன்பதாம் பாவம் தொடர்பு இருக்குன்னு வச்சுங்க, அந்த லைஃப் நல்ல அமைப்புகளையும் இருக்கும். எவ்வளவு பேர் நான் வந்து நடைமுறையில பார்த்துட்டு இருக்கிறேன். அது வந்து ஆறு பன்னெண்டு தொடர்பு இருந்துச்சுன்னா அது வந்து பிரச்சனை ஏற்பட்டு கருத்து முரண்பாடுகள் ஏற்படும். ஆரம்பத்தை மேரேஜ் பண்ணிடுவாங்க, அவங்களோட மதத்துல இவங்க மேல கன்வெர்ட் ஆயிடுவாங்க. கன்வெர்ட் ஆகி வந்து ஆரம்பத்துல நல்லா போயிட்டு இருக்கும், பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒத்து வராது. அதுக்கான காரணம் என்பது இது போல ஆறு பன்னெண்டு தொடர்பு ஏற்பட்டுருச்சுன்னா அதே ஏழாம் அதிபதி ராகுட நட்சத்திரத்துல ராகுட உப நட்சத்திரம் ஏதோ ஒரு வகையில் வந்து ராகுக்கு எது சம்மந்தம் பெற்று சிக்ஸ் டுவெல் தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னா மேரேஜ் பண்ணிடுவாங்க. யாரோ ஒருவர் வந்து அந்த ரிலீஜன் வந்து மாறிடுவாரு. ஆனா பின்னாடி வந்து அந்த கருத்து முரண்பாடுகள் ஏற்படும். அவங்க வீட்டுல வந்து என்னுடைய ரிலீஜன் வந்து வழிபாடு பண்ண விட மாட்டாங்க சார், அப்படியே ஒன்று ரெண்டு கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் பிரிவினை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து வந்துடும். இது போன்ற ஒரு அமைப்பு, இது போன்ற எண்ணற்ற காம்பினேஷன்லாம் இருக்கு. இதெல்லாம் நம்ம ஜாதகத்தை பார்த்து முன்கூட்டியே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கையை வந்து நெறிமுறைப்படுத்திக்கலான்றதுக்காக தான் இந்த பதிவுகள்லாம் போறோம் என்று சொல்லி இந்த பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். மேலும் jathagam பார்க்கணும், வாஸ்து சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷன் நான் பிளான் போட்டு கொடுத்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு இடத்துக்கு நேரடியாக வாஸ்து பார்த்து கொடுத்துட்டு இருக்கேன். எல்லாமே நான் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சா கூட பிளான்லாம் வந்து நம்ம வந்து கன்சல்டேஷன் வந்து ப்ராப்பராக கொடுப்போம். நியூமராலஜி கன்சல்டேஷன் இது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் மற்றும் கான்டாக்ட் நம்பர் சேனல்லையும் டிஸ்கிரிப்ஷன் என்பது கொடுத்துருக்காங்க. மேலும் என்னுடைய நிறைய தலைப்புகள், எண்ணற்ற தலைப்புகள்லாம் போட்டிருக்கிறேன், நூற்றுக்கணக்கான தலைப்புகள் எல்லாமே ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் அப்படின்ற பிளேலிஸ்ட்ல என்பது இருக்கு. அந்த பிளேலிஸ்டோட லிங்க்கும் நான் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் என்பது நான் கொடுத்துருக்கிறேன். அதன் மூலம் போய் அந்த ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் பார்த்துங்க. மேலும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.